அனைவருக்கும் வணக்கங்க. கேரள மாநிலம் வாழைக்குளம் அப்படிங்கிற ஊர்ல இயங்கி வரும் செயின்ட் லிட்டில் தெரசா பள்ளிக்கு சொந்தமான பள்ளி பேருந்து மஞ்சளூர் ஊராட்சி நீராம்புரா சந்திப்புல தீப்பிடித்து எரியுதுன்னு நம்ம தீ கட்டுப்பாட்டு மையத்துக்கு தகவல் கிடைச்சிது. எரியிறது பள்ளி வாகனம்னு அப்படிங்கிற சொன்னதால உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த கல்லூர்காடு தீயணைப்பு படையினர் எரிந்து கொண்டிருந்த பள்ளி வாகனத்தின் தீயை நீரை செலுத்தி அணைச்சாங்க. பள்ளி வாகனத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பள்ளி வாகன இருக்கைகள் எளிதில் தீ பற்றக்கூடியதாக இருந்ததால தீயை அணைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்துச்சுங்க. லாபகமாக செயல்பட்ட நம்ம வீரர்கள் ஏ ட்ரிபிள் எஃப் அப்படிங்கிற நுரை கலவை கலந்த தண்ணீரை செலுத்தி தீயை கட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஏ ட்ரிபிள் எஃப் அப்படிங்கிற நுரை கலவை திரவ நிலையில் உள்ள எரியக்கூடிய பொருட்களை அணைக்க உதவும் ஒரு வேதிப்பொருள்.
இது மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.